வணக்கம் மக்களே, Meghamalai பார்ட் டூ வீடியோவுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Meghamalai யில் இதே மாதிரி நிறைய ஃபால்ஸ் அங்கங்கே தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் நான் பார்த்த வீடியோ எல்லாத்துலேயுமே இந்த ஃபால்ஸை தான் மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்க. இதில் குளிக்க அனுமதி இல்லை. தண்ணி நல்லா கூலிங்காக இருந்துச்சு. அது கூட சேர்ந்து அட்டையும் இருந்துச்சு. Meghamalai யில் அட்டை கொஞ்சம் நிறைய ஜாஸ்தி தாங்க. நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக உப்பு அந்த மாதிரி ஏதாவது எடுத்து வச்சுக்கோங்க. அந்த இடத்த முடிச்சுட்டு அடுத்து கிளம்பி போய்கிட்டே இருந்தோம். எதிர்த்தாப்புல எதுவுமே தெரியல. ரோடே பக்கத்தில் போனோடனே டேர்னிங் வர்றதே அங்கே போனால் தான் தெரியுது. Meghamalai யில் ஒரே ஒரு ப்ளஸ் தாங்க, ஒரே ரோடு தான் கடைசி வரைக்கும். இந்த மகாராஜா மெட்டு வரைக்கும் ஒரே ரோடு தான். அதனால் டைவர்ஷன் இருக்குமா அந்த மாதிரி எதுவுமே யோசிக்க வேண்டாம். நீங்கள் இந்த ரோட்டை பிடிச்சி போய்கிட்டே இருக்கலாம். எதிர்த்தாப்புல வண்டி எதுவும் வந்துடாமல் பார்த்துக்கோ கடவுளே, அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்தோம். வைப்பர் ஓடிக்கிட்டே தான் இருந்துச்சு. இந்த போகிற வழியில் அந்த ஹைவேவிஸ் டேமை பார்க்கணுன்னு நினச்சோம். ஆனால் சுற்றி எல்லாம் மூடி இருந்ததுனால எந்த வியூவுமே தெரியலை. அதனால் நாங்கள் அடுத்த இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கண்டினியூஸாக போய்கிட்டு இருந்தோம். நீங்களே பாருங்கங்க, பத்து மீட்டருக்கு மேலே எதுவுமே தெரியலை. இந்த டேர்னிங்கே ஒரு செகண்டுக்கு முன்னாடி தெரியலை பாருங்கள், அப்படி தான் இருந்துச்சு. போனீங்கன்னா கண்டிப்பாக ஸ்லோவாகவே போங்க, வேகமாக எதுவும் போக வேண்டாம். இதுதாங்க Meghamalai யில் உள்ள பேச்சியம்மன் மெஸ். ஆனால் நாங்கள் காலையிலே போனதுனால அங்கே நிப்பாட்டி எதுவும் சொல்லலை. திரும்ப வரும்போது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராவலை கன்டினியூ பண்ணிகிட்டே இருந்தோம். ஏதாவது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து செகண்ட் மட்டும்தான் ஓரளவுக்கு கிளியரான விசிபிலிட்டி இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லி சரௌண்டிங் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மிஸ்ட் மட்டும்தான் இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கே. அப்புறம் அந்த ஹைவேவிஸ் போலீஸ் ஸ்டேஷன் அந்த இடத்துல வந்து நிப்பாட்டியிருந்தோம். அதுவும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. போலீஸ் ஸ்டேஷன் வந்து உள்ள பள்ளத்துக்குள்ளே தான் இருக்குது. நாங்கள் சும்மா முதல்ல இந்த இடம் ஒரு லேண்ட்மார்க் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நமக்கு முன்னாடி ஒரு வண்டி நின்றுச்சு. அதனால் வண்டி நிப்பாட்டியிருந்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ மிஸ்ட்டு மூடி இருக்குது. இதுதாங்க ஹைவேவிஸோட போலீஸ் ஸ்டேஷன். பேக்ட்ராப்பில் ஒரு சின்ன குளம் மாதிரி செம்ம வியூ பார்க்குறதுக்கு. ஆனால் அதில் ஒரு போர்டு வச்சுருந்தாங்க, இது பொது வழி கிடையாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அந்த மாதிரி எல்லாம் வச்சுருந்தாங்க. பட் நிறைய பேர் நின்று எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஜூம் போயிருக்கோம்.
ஆல்ரெடி நமக்கு முன்னாடி வந்திருந்தவங்க அந்த இடத்துல நிப்பாட்டியிருந்தாங்க. அதை பார்த்து தான் நாங்களுமே நிப்பாட்டியிருந்தோம். இதுக்கு முன்னாடி வேகமூன் போயிருக்கோங்க. வேகமூனோட மிஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் வரும், நம்மளை ஃபுல்லாக கவர் பண்ணிடும், அடுத்த செகண்டுக்கு மாறிடும். ஆனால் இந்த கிளைமேட் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மிஸ்ட்டு எல்லா பக்கமுமே அப்படியே சாலிடாக தான் இருந்துச்சு. எவ்வளோ காற்றடிச்சாலும் சரி இந்த மிஸ்ட் அப்படி மூவ் ஆகிற மாதிரியே இல்லை. அவ்வளவு கன்சிஸ்டண்ட்டாக ஃபுல்லாக மிஸ்டாகவே இருந்துச்சு. அப்புறம் அதில் ரெண்டு மூணு வீடியோ எடுத்துகிட்டு அடுத்த இடத்துக்கு போகலான்னு கிளம்புனோம். இதுதாங்க கவர்மெண்ட் வச்சுருக்கிற தங்குற இடம். அதுக்குள்ளே ஒரு ஹோட்டல் இருக்குன்னு பழைய வீடியோஸில் பார்த்துருந்தேன், யூடியூபர்ஸில் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. சரி வயிறு பசிக்கு காலையில் சாப்பிடுவோம், இதுக்கப்புறம் எங்கே போய் சாப்பிடன்னு தெரியல, எதிர்த்தாப்புல கடைகள் ஒன்றும் தெரியலன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டோம். வழக்கம் போல் எல்லா தமிழ் அரசு கட்டிடங்கள்லேயும் தமிழ் வாழ்க போர்டு மாதிரி இங்கேயும் இருந்துச்சு. அதை பார்த்த பிறகு தான் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற ஃபீலிங்கே வந்துச்சு. சரி அந்த கடையில் போய் என்ன சாப்பிட இருக்குன்னு கேட்டால் தோசை இருக்குது, இட்லி இருக்குது, வடை இருக்குது எல்லாம் சொன்னாங்க. சரி பசிக்கு இதிலே சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால் இனிமே தான் எல்லாமே செய்யணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் வடை தான் சூடாக போட்டிருக்கோம் அப்படின்னாங்க. சரி எதையாவது ஒன்று கொண்டு வாங்க வயிறு பசிக்குன்னு சொல்லி சூடாக வடையை வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். தோசை இட்லின்னு சொல்லி அது வர்றதுக்கு முன்னாடிக்கு ஆளுக்கு ரெண்டு வடையோ மூணு வடையோ உள்ளே போயிடுச்சு. சாப்பாடு ஏதோ ஓரளவுக்கு சுமாராக இருந்துச்சு. அந்த நேரம் வயிறு பசிக்கு சாப்பிட்டாகணுமே அப்படின்னு சொல்லி சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த பழைய சர்ச்சோட வியூ இருந்துச்சு. பார்க்குறதே நல்லா ஆன்டிக்காக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சைடில் போய் பார்த்தீங்கன்னா ஆனால் ஒன்றுமே இல்லை. காரில் மூவ் ஆகும்போது தான் தெரிஞ்சது சைடில் எல்லாமே டேமேஜாக இருக்குன்னு. ஃப்ரண்டேஜ் பார்க்கும்போது நல்லா ஆன்டிக் வியூவாக இருந்துச்சு. அது முடிச்சுட்டு கிளம்பும்போது எல்லாமே பார்த்திங்கன்னா உட்ப்ரேயரோட அந்த கம்பெனியோட தான் இருந்தது. எல்லா எஸ்டேட்டுமே உட்ப்ரேயரோட தான் இருந்துச்சு. அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு. எல்லா மலைக்குமே உட்ப்ரேயரோட ஒவ்வொரு நேம் வச்சுருக்காங்க. உட்ப்ரேயர் மெயினாக வச்சு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு நேம் வச்சுருக்காங்க.
காலையில் எட்டு டு ஒம்பது மணிக்கு தாங்க இப்படி இருக்குது கிளைமேட்டு. எதுவுமே தெரியாமல் தான் வண்டி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. எதிர்த்தாப்பில் வர்ற வண்டியே பக்கத்தில் வந்தால் தான் தெரியும். அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் வண்டி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. போகிற வழியில் எல்லாத்துலேயுமே மோஸ்ட்லி யானை சாணி தான் இருந்தது. எப்படியும் ஒரு நூறு இரநூறு மீட்டருக்கு ஒரு இடத்துல ஒரு யானை சாணி கிடக்கும். ஆனால் எங்கேயுமே பார்க்க முடியல. மேபி அது பக்கத்தில் நின்றுருந்தா கூட நம்மளால் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஏதாவது நின்னா கூட தெரியாது, அவ்வளோ மிஸ்டியாக தான் இருந்துச்சு. இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏதோ வானத்துக்கு மேலே ரோடு போட்டு போய்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எதிர்த்தாப்புல எதுவும் தெரியல, சைட்லேயும் பார்த்தீங்கன்னாலும் எதுவும் தெரியாது. இந்த இடத்துக்கு வந்தோடனே ஒரு வேன் நின்றுச்சு. அதில் வந்திருந்தவங்க கொஞ்சம் பேர் நின்று இறங்கி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் ஏதாவது இதில் ஷூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை தாண்டி அந்த பக்கம் கொஞ்சம் போய் நிப்பாட்டினோம். இன்னுக்குள்ளேயே நிப்பாட்டினா கிராஸ் பண்ணுறது மக்கள் வர்றது ஏதாவது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி போய் நிப்பாட்டோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இடங்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு அருமையாக இருந்துச்சுங்க. எந்த இடத்துலையுமே நின்று ஐயோ அந்த இடம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் எங்கே வேணாலும் இறங்கிக்கலாம், எல்லாமே உங்களுக்கு வியூ தான். தனியாக வியூ பாயிண்ட்லாம் தேடி போக வேண்டாம், நீங்கள் நின்று பார்க்குற இடமே வியூ பாயிண்ட் தான். அப்புறம் இதில் ஒரு டைம் லேப்ஸ் வீடியோ வச்சு செட் பண்ணியிருந்தோம். பாருங்கள் அது எப்படி மிஸ்ட்டு போகுதுன்னு. அங்கே அடித்த காற்றுக்கு ரொம்ப நேரம் நிற்கவும் முடியலை, அவ்வளவு சில்னஸாக இருந்துச்சு. அந்த பக்கம் டைம் லேப்ஸ் ஷாட் வச்சுட்டு இந்த பக்கம் ஸ்லோ மோஷன் ஷாட் வச்சுருவோமா எப்படி இருக்குன்னு பார்ப்போன்னு பாருங்கள். சரி, அடுத்து மகாராஜா மெட்டை தேடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த இடத்துக்கு கிளம்பியாச்சு. இதுதான் அந்த ஜெய் பீம் படத்தில் வர்ற பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதில் போவோம் அப்படின்னு கிளம்புனோடனே எதிர்த்தாப்பில் ஒரு டவேரா நம்மளை வந்து லாஸ்ட் வீடியோவில் ஃபஸ்ட்டு நம்மளை ஓவர்டேக் பண்ணி போச்சு தெரியுமா செக் போஸ்ட்டில், அந்த வண்டி தான். அது நமக்கு முன்னாடி வேகமாக போய் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்தாங்க. சரி, நமக்கு அதில் அந்த வண்டி வெயிட் பண்ணிச்சு. இந்த இடம் தாண்டினோடனே ஒரு போர்டு வந்துச்சு, நம்ம ஊருக்கெலாம் போகிறதுக்கு போர்டு. இப்படி போயிடலாமான்னு பார்த்தா கிடையாது, எல்லாமே ரிட்டன் வந்து கீழே வந்த வழியே திரும்ப வந்து தான் ஊருக்கு போகணுமா. இந்த வியூ பாருங்க, செம்மையாக இருந்துச்சுங்க. மலைக்கு மேலே வீடு, கீழேருந்து பார்க்குறதுக்கு அந்த டாப் மட்டும் அழகாக தெரிஞ்சு சூப்பராக இருந்துச்சு அது பார்க்குறதுக்கு. ரெய்னி சீசன் இல்லை அப்படின்னா இந்த இடம் இவ்வளோ மிஸ்டாக இருக்காது, நிறையா க்ளவுட்ஸ் தான் இருக்கும், லோ லையிங் க்ளவுட்ஸ் தான் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம மழை நேரம் போயிருந்ததுனால என்னமோ இவ்வளோ மிஸ்டியாக பார்க்குறதுக்கு அருமையாக இருந்துச்சு. யாராவது இதே கிளைமேட்டில் இந்த மாதிரி மிஸ்டி டைமில் போயிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போகிற வழியிலே உட்பிரயரோட இந்த ஏரியாவுக்கான ஆஃபீஸ் இருந்துச்சு.
அதை தாண்டி போகும்போது லெஃப்ட் சைடில் ஒரு கோயில் இருந்துச்சு. ஒரு குரூப் ஆஃப் ஃபேமிலி மெம்பர்ஸ் அதில் நின்று சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கொண்டு வந்து சாப்பாடு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் போகிற வழியெல்லாம் வழக்கம் போல் மிஸ்ட்டு தான், ஒன்றுமே தெரியாமல் தான் வண்டி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஏத்தாப்பில் ஒன்றுமே தெரியல. வண்டி பாருங்கள் எவ்வளோ ஸ்லோவாக போகிறோன்னு, அந்த மாதிரி ஒன்றுமே தெரியாமல் தான் இருந்துச்சு. ரைட் சைடில் ஏதோ பாறை இருக்குது, மேலே டீ எஸ்டேட் இருக்க மாதிரி இருந்துச்சு. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வெறும் பள்ளம் தான், எவ்வளோ ஆழம் இருக்குது எதுவுமே தெரியல. அதில் எப்படி போக அப்படின்னு சொல்லிட்டு வண்டி மெல்ல பார்த்து நிற்கிறதுக்கும் நல்லா இருக்கும் போல் அப்படின்னு சொல்லி வண்டி இதில் ஓரம் கட்டி எதையாவது வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டோம். மெலின் தான் எல்லாருக்கும் நிறைய வீடியோஸ் எடுத்து கொடுத்துட்டு இருந்தான். அவனும் ஏதாவது வித்தியாசமாக செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜம்பிங் வீடியோ ஒன்று எடுத்து இன்ஸ்டாகிராமுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தான். எடுக்க வேண்டிய வீடியோவெல்லாம் எடுத்துகிட்டு சரி கடைசியாக மகாராஜா மட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இதுதாங்க மகாராஜா மட்டு வியூ பாயிண்ட்டுக்கு போகிற வழி. மேலே நல்லா ஸ்லோப்பாக தான் இருந்தது, கல்பாதை ஏறி தான் போனோம். இங்கே பாருங்கள், இங்கனக்குள்ளேருந்து பார்க்கும்போது அங்கே இருக்கிறது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அப்படி தான் இருந்துச்சு ஃபுல்லாகவும். மேலே ஏற ஏற அந்த குளிர்ந்த காற்றுக்கும் ஸ்லோப்பில் ஏறுறதுக்கும் மூச்சு செமையாக வாங்கிச்சு. இங்கே தான் ஃபாரஸ்டர்ஸ் உட்காந்துருப்பாங்க. நம்ம போகும்போது இல்லை, மேலே போய் பார்த்துட்டு வந்து ரிட்டன் வந்துட்டு இருந்தாங்க. மேலே ஏறிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்துட்டாங்க. நீங்கள் எத்தனை பேர் அப்படின்னாங்க. நாலு பேர். ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா டிக்கெட்டு. முப்பது ரூபா என்ட்ரி ஃபீஸ் கொடுத்து தான் உள்ளே போனோம். போகும்போதே அவர்கிட்ட கேட்டோம், ஏதாவது அனிமல்ஸ் நிற்கிதா அப்படின்னு. நானும் அவ்வளோ தூரம் உள்ள வரைக்கும் போய் பார்த்துட்டேன், ஒரு பைசனாவது நிற்கும்னு போய் பார்த்தேன், ஒன்றுமே இல்லை, எதுவுமே தெரியவும் மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. மேலே ஏறி பார்த்தப்பறம் தான் தெரியுதுங்க, ஒன்றுமே தெரியலைங்க வழக்கம் போல். இதுக்கு முன்னாடி ஒரு நண்பர் போட்டிருந்த வீடியோ யூடியூப்பில் பார்த்துருந்தேன். அது பார்த்திங்கன்னா இந்த இடம் பார்த்தோன்னே அந்த பக்கம் நமக்கு மிஸ்டாக தெரிகிறது ஃபுல்லாகவே லோ லையிங் க்ளவுட்ஸாக, ஒயிட் க்ளவுட்ஸாக இருந்துச்சு. இந்த இடமே நல்லா உட்கார்றதுக்கு பெஞ்சஸ்லாம் போட்டு பார்க்குறதுக்கு அழகாக தெரிஞ்சுது. நமக்கு அந்த வியூஸ்க்கு வாய்ப்பே இல்லை, எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் மிஸ்ட்டு தான். ரொம்ப நேரமாக அதில் உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், எப்படியாவது அந்த மிஸ்ட்டு லேசாக கலைஞ்சிராதா, எப்படியாவது நமக்கு ஒரு வியூ தெரிஞ்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா சரியான காற்று, அதில் நிற்கவே முடியல, அவ்வளோ ஸ்பீடாக இருந்துச்சு. அந்த மிஸ்ட்டுக்கும் அந்த குளிருக்கும் ஸ்பீடான காற்றுக்கும் நம்மளை அறியாமலே நமக்கு மூக்கிலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. காதெல்லாம் கொஞ்சம் வலிக்க ஆரம்பித்த மாதிரி. நம்ம ப்ரீவியஸாக பார்த்துருந்த வீடியோஸில் எதுலேயுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ மிஸ்டியாக இல்லை. அப்போது மினிமமான கூலிங் தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கிற ஷர்ட் பேண்ட்டோடு போயிட்டோம். இவ்வளோ கூலிங் இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி கிளைமேட் டைமில் போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஜாக்கெட்டு இல்லை காதில் கட்டுறதுக்காவது ஏதாவது கண்டிப்பாக கொண்டு போங்க. அவ்வளோ மிஸ்டியாக இருந்துச்சு. ஒரு வழியாக ஒரு வெளிச்சம் வந்துச்சுங்க. அதுதான் இந்த பாருங்க, இவ்வளோ தான் வியூவே நமக்கு. லேசாக மேகம் கலைஞ்சுது, நமக்கு ஒரு வியூ தெரிஞ்சுது. இது அப்படியே லைவ் ஷூட்டிங் தான் பாருங்கள். ஒரு செகண்டில் இது எல்லாமே மறைஞ்சிரும், பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த பார்த்தீங்களா, இவ்வளோ தான் கேப்பு. அடுத்து பின்னாடியே மிஸ்ட்டு வந்து ஃபுல்லாக மறைச்சிருது. மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு செகண்ட் கூட நமக்கு வந்து வியூ இருக்காது. இவ்வளோ தான் இருந்துச்சு நாங்கள் அங்கே இருக்கும்போது. திரும்ப ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதே மாதிரி ஒரு சின்ன வியூ, கொஞ்ச நேரம், அதுவும் செகண்ட்ஸில் தான், ஒரு அஞ்சுலேருந்து பத்து செகண்ட்ஸ்குள்ளே தான். அதுவும் ஃபுல் வியூ நமக்கு தெரியாது. அந்த மேலே நிற்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் கீழே. லாஸ்ட் டைம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இங்கேருந்து பார்க்கும்போது நிறையா அனிமல்ஸ் தெரியும், கொஞ்சம் அங்கே கீழே நிற்கிறதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே அனிமல் அங்கே கீழே தரையே தெரியலையே, அப்புறம் எங்கே அனிமல் தெரிய? அதனால் இவ்வளோ தான். இப்போ நீங்கள் பார்த்த இவ்வளோ தான் வியூ. மற்றபடி திரும்ப வந்து மிஸ்ட்டு மூடிடும். இந்த இடம் முடிச்சுட்டு சரி அந்த லெஃப்ட் சைடில் ஒரு இடம் இருந்தது, அங்கே உள்ளே போய் பார்த்து அங்கே ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா அங்கே ஒரு இந்த கோயில் தான் இருந்துச்சு. இதுவும் நிறைய யூடியூபர்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஏதோ வெள்ளிமலை முருகன் கோயிலோ ஏதோ சொல்லியிருந்தாங்க. அதையும் போய் பார்த்துட்டு அதுக்கு அந்த பக்கம் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. அந்த லாஸ்ட்டில் போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. வியூஸ் எதுவுமே ரொம்ப பார்க்க முடியாமல் அந்த குளிர்லேருந்து கீழே வந்தோடனே இந்த பெட்டி கடையில் ஒரு டீ அப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு சரி எப்படி கிளம்புவோம், போகிற வழியில் ஏதாவது பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். லாஸ்ட் வீடியோவில் தேனிக்கு போன இந்த பஸ்ஸு திரும்ப வந்துருச்சு. ரிட்டன் இறங்கும்போது நாங்கள் பார்த்த ஒரே அனிமல் இதுதான் பாருங்கள்.
ஏய் தம்பி,
என்ன
ஸ்கூலுக்கு போகாம என்னச்சுதாங்க? ஏய், ஸ்கூலுக்கு போகாம என்னச்சுதான்? கருவாட்டு பையில.
ஆ
ஓ சண்டேயோ? சரி சரி, நீ பாரு பாரு, பேன் பாரு. ஆ ஸ்கூலுக்கு ஏன் போல?
பேசுதுல.
ஸ்கூலுக்கு ஏன் போல?
ஸ்கூலுக்கு ஏன் போல? ஆ
ஸ்கூலுக்கு ஏன் போல?
மரத்துல வந்து கிடக்கா, வீட்டுக்கு போ.
ஒரு வழியாக குரங்கிட்ட பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு இருக்கிற ஹேர்பின் பெண்ட்ஸ்லாம் முடித்து கீழே இறங்கிட்டோம். பன்னெண்டரைக்கெலாம் கீழே இறங்கிட்டோங்க. ஒன்றுமே பார்க்க முடியல. டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தேவையில்லாத சூழ்நிலை ஆயிடுச்சு. நம்ம கீழே இறங்கும்போது தாங்க நிறைய வண்டி மேலே போச்சு. உண்மையில் இந்த ஒன் டே ட்ரிப்பு வந்து மறக்க முடியாத ட்ரிப்பு தாங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் ஒன் டே ட்ரிப்பாக கண்டிப்பாக Meghamalai போய் என்ஜாய் பண்ணலாம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சுதுங்க. வீடியோ பார்த்துருந்தீங்க, பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமாக இன்னொரு ஊரோட விலாக்ஸோடு நான் கண்டிப்பாக வரேன். Thank you friends, thanks for வாட்சிங்.